மாண்புமிகு உறுப்பினர் ER Eswaran.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளும் பொழுது, திருச்செங்கோடு நகராட்சி என்பது எங்கள் மாவட்டத்திலே முதலிலே ஆரம்பிக்கப்பட்ட நகராட்சி. முதல்ல நகராட்சி திருச்செங்கோடு தான் நகராட்சி ஆச்சு. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் 1/4/1965 முதலிலே நகராட்சி ஆனது. 2021ஆம் ஆண்டு சிறந்த நகராட்சி என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கரங்களால் நாங்கள் விருதை பெற்றிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கும் கூட திருச்செங்கோடு நகராட்சி சிறப்பு நகராட்சியாக தரம் உயர்த்தப்படவில்லை. பல்வேறு கோரிக்கைகள் இருந்தும் இன்னும் உயர்த்தப்படாமல் இருக்கிறது. எங்கள் மாவட்டத்திலே 43,000 அசஸ்மெண்ட் கொண்ட ஒரு நகராட்சியாக இது சிறப்பாக இயங்குகிறது. அதே போல 15 கோடி ரூபாய் வருமானம் இருந்தது. இந்த ஆண்டு 18 கோடி ரூபாய் வருமானமாக மாறியிருக்கிறது. ஆனால் திருச்செங்கோடு நகராட்சியை ஒரு சிறப்பு நிலை நகராட்சியாக தரம் உயர்த்தி தர வேண்டும் என்று தொடர்ந்து நான் கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கின்றேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மானிய கோரிக்கைகளை அறிவிப்பார் என்று ஆவலோடு காத்திருந்தேன், ஏமாந்து போனேன். இப்போதாவது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த அறிவிப்பை செய்ய வேண்டும் என்று தங்கள் மூலமாக கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
உயர்த்தப்படும் நகராட்சிகளாக தரம் உயர்த்தல் திருச்செங்கோடு, உடுமலைப்பேட்டை, பழனி ஆகிய 3 தேர்வு நிலை நகராட்சிகளை சிறப்பு நிலை நகராட்சிகளாகவும் நந்தி.